அநேக நேரங்களில் நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாக போராட்டம் பண்ணுவார்கள். நம்மளை ஜெயிக்க பலவிதமான சூழ்ச்சிகள், பலவிதமான காரியங்களை செய்து நம்மளை அவமானப்படுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். நாம் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் நம்மளை பின்தொடர்ந்து வந்து நம்மளை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி நமக்கு விரோதமாக செயல்பட நினைப்பார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்கும்போது அவரும் பரவாயில்லை, வரட்டும், அவன் உனக்கு விரோதமாக வந்தாலும் அவன் கையிலே உன்னை ஒருபோது நான் விடமாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்கிறார். ஆமென். அப்படி அந்த மனிதர்கள் நமக்கு விரோதமாக செயல்படுகின்ற போது நமக்கு ஒருவேளை கோபம் வரும், அவர்களை அழித்து விட வேண்டும், அவர்களை ஏதாவது பண்ணிவிட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், பொறு, நீ பொறுத்திரு, நான் என்ன செய்வேன்னா உனக்கு பதிலாக நான் யுத்தம் பண்ணி நான் உன்னை என்ன செய்வேன்னா நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எவ்வளோ வேணாலும் பெருகியிருக்கலாம். ஆமென். நமக்கு விரோதமாக போராடலாம். ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் வந்து உங்களை காப்பாற்றி உங்களை விடுதலையாக்கி அவருடைய பிள்ளையாக வைத்து பாதுகாப்பார். ஆமென். நீங்கள் அப்படி பாதுகாக்கும் போது அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.